அம்மாவோட tiffen. Idli, sambar, பாசிப்பருப்பு, கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி கிரேவி. மதியத்துக்கு தயிர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மணி 9:10 தான் ஆகுது. அதுக்குள்ளே தயிர் சாப்பாடு ரெடி பண்ணால் யாராவது கேட்பாங்களா என்னென்னு தக்காளி சாப்பாடுக்கு சாப்பாடு வச்சுருக்கிறேன். தக்காளி கிரேவி ரெடி ஆகிருக்கு. மதியம் பாவக்காய் புளிக்குழம்பு கொதிக்குது. அப்புறம் கொள்ளு வேக வச்சு இறக்கி வச்சுருக்கிறேன், தாளித்து கடைஞ்சிக்கலாம். ரசம் கலக்கி வச்சுருக்கிறேன். மதியத்துக்கு சாப்பாடு கொள்ளு பருப்பு, ரசம், பாவக்காய் புளிக்குழம்பு, தயிர் இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய் வந்து பொரியலுக்கு அறுத்துருக்கேன். கத்திரிக்காய் பொரியல். இன்றைக்கி அம்மாவோட சமையல் இதுதான். வாங்க சாப்பிட்லாம். 9:30க்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னா விசுக்குன்னு உட்காந்துக்கலாம். வெயிலில் செய்யவே முடியல, என்ன பண்ணுறது வெயிலுக்கு. அதுக்கு பாவக்காய் புளிக்குழம்பு நல்லா காய் வந்து எண்ணெயிலே வணக்கி விட்டு பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்களேன். அவ்வளோதான், போதும், நிறுத்திடலாம். காய் வெந்துருச்சு. எல்லாமே வணக்கி கொட்டியிருக்கிறேன். உப்பு மட்டும் போட்டு ஆறட்டும் கொஞ்ச நேரம் வெயிலில். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், மல்லி எல்லாம் போட்டு வணக்கி கொட்டியிருக்கிறேன். இந்த தண்ணி இருத்து ரசத்துக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். நீ தாளிச்சு விட்டால் முடிஞ்சது. கத்திரிக்காய் பொரியலுக்கு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன். நீ எல்லாம் எடுத்து போட்டு விளக்கி கழுவணும், அதுதான் பெரிய பாடு. என்ன பண்ணுறது, செய்யலாம். எந்த வேலையாக இருந்தாலும் சந்தோஷமாக செஞ்சால் அது சந்தோஷம் தானே. அதனால் செய்யலாம். வாங்க சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்து ஒரு வேலை, பாவக்காய் குழம்பு வேறு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி வச்சிட்டேன். அந்த குழம்பு ஊற்றின வடை சட்டியில் சோறு போட்டு உருண்டை சோறு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் அந்த அனுபவம் இருக்குது உங்களுக்கு? உருண்டை சோறு சாப்பிட்டு சூடாக இருக்குது. இந்த ஓரத்துலலாம் அந்த குழம்போட இது இருக்குல்ல, அப்படியே அந்த சாப்பாடோட குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு பிடிக்கும் கமெண்டில் அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உருண்டை சோறு சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.